இஸ்ரேலுக்கு இனி குடைச்சல்தான், ஈரானுக்கு ஆதரவாக மீண்டும் களமிறங்கும் அமைப்பு யார் இது பாருங்க என்று கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நடந்து வருகிறது. இதில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளது. இந்நிலையில்தான் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாக இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் லெபானான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இது இஸ்ரேலுக்கு புதிய குடைச்சலை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடுமையாக மோதல் நடந்து வருகிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. கடந்த வாரம் 12ஆம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கியது. பதிலுக்கு ஈரானும் ஏவுகணைகளை வைத்து தாக்கியது. இதனால் இரு நாடும் இடையே யுத்தமும் நடந்து வருகிறது. இதில் இன்னும் அமெரிக்கா நுழையவில்லை. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ஈரானுக்கு எதிராகவும் கருத்து தெரிவித்து வருகிறது. ஈரான் தாக்குதலை கைவிட்டுவிட்டு இஸ்ரேலிடம் சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் இதற்கு ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி மறுப்பும் தெரிவித்துள்ளார். ஈரான் ஒருபோதும் சரணடையாது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவித்தால் அந்த நாட்டின் விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தார். இதனால் ட்ரம்பும் கோபமாகியுள்ளார். அதோடு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் விமானங்கள், போர்க்கப்பல்களை ட்ரம்ப் குவித்து வருகிறார். அதோடு எப்போது வேண்டுமானாலும் ஈரானை அமெரிக்கா தாக்கலாம் என்ற நிலைதான் அங்கு நிலவி வருகிறது. இந்நிலையில்தான் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவுகளையும் வழங்குவோம் என்று லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைக்கு ஏற்கனவே ஹிஸ்புல்லா எதிர்ப்பும் தெரிவித்திருந்தது. இஸ்ரேலும் லெபனானும் அண்டை நாடுகளாகும். இதையடுத்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். அதன் பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா உள்பட பலரும் கொல்லப்பட்டனர். இதையடுத்து இஸ்ரேலை சீண்டாமல் ஹிஸ்புல்லா அமைதி காத்தது. தற்பொழுது ஈரானுக்கு அனைத்து ஆதரவுகளையும் வழங்குவதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஷேக் நமீக் காசிம் கூறியதாவது: ஈரான் யாருக்கும் சிறிதும் கூட ஆபத்தை ஏற்படுத்தவில்லை. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு யாருக்கும் எதிரானது இல்லை. வெளிநாட்டு உதவி பயிற்சியின்றி சொந்த திறமையை நம்பி ஈரான் தனது பிராந்தியத்தின் முன்னேற்றத்திற்காக ஆய்வுகளை மேற்கொண்டும் வருகிறது. உலக நாடுகள் ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு எதிரானதாக இல்லை. ஈரானின் நம்பிக்கை, அறிவு மற்றும் சுதந்திரம் உள்ளிட்டவற்றுக்கு எதிரானதாக உள்ளது. அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை பதற்றத்தில் வைக்க நினைக்கிறது. அதேபோல உலகத்தை நெருக்கடியில் வைக்க விரும்புகின்றனர். ஆனால் அமெரிக்கா அந்த முயற்சியில் தொடர்ந்து தோற்று வருகிறது. எங்களுக்கு ஈரானுடன் நிற்க முழு உரிமை உண்டு. நாங்கள் எங்கள் சுதந்திரம், எங்கள் நிலத்தின் விடுதலை உள்ளிட்டவற்றுடன் சுதந்திரமாக நிற்கிறோம். அனைத்து மக்களும் ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அவருக்கு கீழ் அணி திரண்டு வலிமையுடன் நிற்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தான் அமெரிக்காவுக்கான துருக்கியின் தூதருமான தாமஸ் பராக் ஹெஸ்புல்லாவுக்கு கடும் வார்னிங்கும் கொடுத்துள்ளார். இவர் லெபானானின் தலைநகர் பெய்ரூட்டுக்கு சென்றார். அங்கு லெபனான் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் நபி பெரியை சந்தித்து பேசினார். அதன் பிறகு தாமஸ் பராக் மற்றும் இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஹெஸ்புல்லா இணையக்கூடாது, ஹெஸ்புல்லா போருக்குள் நுழைவது மோசமான முடிவாக இருக்கும், இதை நான் டொனால்ட் ட்ரம்ப் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.